அந்த காலத்துலலாம் குழந்தைகள் வந்து ஒரு வயது வரைக்கும் மருத்துவர்களே பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ குழந்தைகள் வந்து ரொம்ப சிறு வயதிலேயே மருத்துவர்களிடம் போகிற மாதிரி என்ன வந்துருச்சு?
அதான் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அம்மாவுக்கு ஊசி, பிறந்த பிறகும் வந்து குழந்தைகளுக்கு ஊசி, 6 ஊசி 7 ஊசி போடுறாங்க. இப்படி ஊசிலேயே தானே வாழறோம் நம்ம. எனக்கு புரியலையே. ஆமாம், எனக்கு புரியல. ஊசியிலே தானே வாழறோம். ஊசி போட்டால் நோய் வராமல் போதா? வருது, நோய் வருது. ஆமாம், வருது. சிக்கன் குனியா வருது, பன்றி காய்ச்சல் வருது, வைரஸ் காய்ச்சல் வருது, எல்லா ஊசியும் போடுறோம், ஆனாலும் வருது. ஏன்னா எல்லா உணவுகள் புரியுதுங்களா? குழந்தைகளுக்கு ஆன உணவுகள் ஒன்று, தின்பண்டங்கள், தின்னுதல், மெல்லுதல், கடித்தல், பருகுதல், அருந்துதல், துழாவுதல், குடித்தல், இப்படி வந்து உணவு சாப்பிடுவதற்கு இத்தனை வகைகள் இருக்கிறது. அதில் தின்பண்டங்கள், கடலை மிட்டாய், பல்லி மிட்டாய், புளிப்பு மிட்டாய், கடலைக்காய், அல்வா, முறுக்கு, சேவு, காராசேவு, இனிப்பு சேவு, இதெல்லாம் இருந்ததா இல்லையா? கம்மரக்கட்டு, பஞ்சு மிட்டாய், இப்படிலாம் இருந்தது. இதெல்லாம் ஏதாவது நம்ம பிள்ளைகள் பார்த்துருக்கான்னு பார்க்கல. சாக்லேட்டு, குர்குரே, லேசு எல்லாம் சரசரமாக தொங்குதியா கடைகளில். அந்த ஆள் மூஞ்சி மட்டும்தான் தெரியுது. கடையில் உட்காந்துருக்காரு, அவருடைய மூஞ்சி மட்டும்தான் தெரியும். அது கூட சமயத்தில் தெரியாது, விலைக்கு தான் பார்க்கணும். சரஞ்சரமாக இருக்குது. ஆமாம், இதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். குழந்தைகள் சாப்பிட்டு நோஞ்சானாக போகிறது. மூன்றாவது அலை வருகிறது என்றால் குழந்தைகள் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். 2 பொருள்களை பரிந்துரைக்கிறேன். C plus and brain power. C plus and brain power 2 லேகியங்கள் 450 ரூபாய். இது 12 மாசத்திற்கு இந்த பணத்தை எடுத்து வைத்துக் கொண்டு மாதா மாதம் வாங்கி கொடுங்கள். எந்த நோய்களும் உங்கள் குழந்தைகளை தாக்காது, எந்த நோய்களும் தாக்காது. என்னால் எழுதி அறுதியிட்டு சொல்ல முடியும்.